Gauthaman Talks நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த வாரம் நான் ஊருக்கு போக வேண்டியிருந்துச்சு. ஊருக்கு போகிறதுக்கு வந்துட்டு எக்மோர் எழும்பூர் எழும்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு அங்கேருந்து ட்ரெயின் ஏற வேண்டியிருந்துச்சு. அப்போ எங்கள் வீட்டிலேருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு நாங்கள் குடும்பத்தோடு போகிற மாதிரி இருந்தனால எல்லாருக்குமா சே எல்லோரையும் கூப்பிட்டு போகிறது நம்ம பைக்கில் போகிறது தோதுப்படாது. அப்போ நம்ம வந்து ஒரு ஓலாவில் புக் பண்ணிவிட்டு ஒரு கார் புக் பண்ணிட்டு போவோம் அப்படின்ட்டு ஓலா கார் புக் பண்ணோம். பொதுவாக எப்போயுமே எங்கள் வீட்டிலேருந்து ஒரு எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன்னா வந்துட்டு ஒரு நானூற்றி ஐம்பதுலேருந்து ஐநூறு ரூபாய் வரைக்கும் வரலாம். ஏன்னா அந்த நேரத்தில் இருக்கிற கூட குறைச்சி வச்சு அந்த மாதிரி வரலாம். அன்றைக்கி நாங்கள் புக் பண்ணப்போ முந்நூற்றி எண்பது ரூபாய் வந்துச்சு. பரவாயில்ல, முந்நூற்றி எண்பது ரூபாய் இருக்குது. ஏன்னா அப்போ நம்ம வந்துட்டு உடனே புக் பண்ணிட்டு கிளம்புனோம். புக் பண்ணிட்டு அந்த டிரைவருக்கு நாங்கள் கால் பண்ணுறோம். கால் பண்ணோம் வந்துட்டு அவர் உடனே எடுத்துகிட்டு எங்கே போகிறீங்கன்னு கேட்டார். எக்மோர்னோம். அப்போ தொள்ளாயிரரூபா வரும் சார்னார். ஷாக் ஆகிட்டோம் அப்படியே வந்துட்டு. நாங்கண்டா தான் ஒரு தப்பாக பார்த்துட்டோமா, முந்நூற்றி எண்பதுன்ட்டு வேறு ஏதோ தொகையை வந்து நான் இதில் புரிஞ்சிட்டேனா அப்படின்ட்டு திரும்ப திரும்ப பார்க்குறேன். ஆனால் முந்நூற்றி எண்பது தான் இருக்குது. என்ன இல்லைங்க தொள்ளாயிரரூபா தான் வரும்ன்ட்டாங்க. எனக்கு ஏன்டா இப்படிலாம் அநியாயமாக கேட்குறான்ட்டு நம்ம அதை கட் பண்ணியாச்சு. அவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டும் பண்ணியாச்சு, இந்த மாதிரி அதிக ரேட் கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு கட் பண்ணியாச்சு. அடுத்து திரும்ப ஒரு க புக் பண்ணுறோம். புக் பண்ணுறப்ப வந்து அதுவும் இந்த மாதிரி முந்நூற்றி எண்பது ரூபா அந்த ரேஞ்சில் தான் வருது. அப்போ நான் கால் பண்ணுறேன். அப்போ எடுக்கிற டிரைவர் வந்துட்டு எக்மோரா சார், எக்மோர்னா ஆயரூவா வரும்னாரு. எனக்கு பழையபடி ஷாக்கு, என்னடா அவர் தொள்ளாயிரரூவா கேட்டார், இவர் ஆயரூவா கேட்குறாரு. இப்போ எப்பயுமே வந்துட்டு இப்போ சமீப காலமாக என்னட்டா ஒரு நாற்பது ஐம்பது ரூபாய் வந்து அதிகமாக கேட்பாங்க. ஏன்னா ஒரு ரவுண்டாக கேட்குற மாதிரி ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா இருந்துச்சுன்னா நானூறுரூவா கொடுங்க சார், முந்நூற்றி நா நாற்பது ரூபா இருந்துச்சுன்னா ஒரு நானூறுரூவா கொடுங்க சார், அந்த மாதிரி ஐம்பது ரூபா அறுபது ரூபா அதிகமாக கேட்பாங்க. நம்ம அது சரின்ட்டு ஒத்துக்கிடுவோம். ஏன்னா அந்த மாதிரி போயிடுச்சு. இது பார்த்தோன்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா எங்கே இருக்குது, ஆயிரம் ரூபா எங்கே இருக்குது, கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மூணு மடங்கு நெருக்கி போகிற மாதிரி இருக்குது. அப்போ நான் அவர்கிட்டயே கேட்டேன், என்னங்க இது அநியாயமாக இருக்குது, இவ்வளோ ரேட்டு கேட்குறீங்க அப்படிங்கவும். அவர் பண்ணது நமக்கு வந்து அநியாயமாக படுது இல்லையா? இதில் இன்னொரு கோணம் நமக்கு அடுத்தது தெரிய வந்துச்சு. அவர் வந்து உங்களுக்கு எவ்வளோ சார் கட்டணம் காமிச்சது அப்படின்னு கேட்டார். முந்நூற்றி ஐம்பது ரூபா இருந்துச்சு. வழக்கமாக எவ்வளோ சார் வரும்னு, வழக்கமாக வந்து ஒரு நானூற்றம்பதுலேருந்து ஐநூறு இந்த மாதிரி ரேஞ்சில் வரும்னு. அப்போ பார்த்தீங்களா சார், அவன் வந்துட்டு எங்கள்கிட்ட வந்துட்டு அநியாயமாக வந்து எங்களோட கமிஷனை கை வைக்கிற மாதிரி வந்து கட்டணத்தை ஃபுல்லாக கம்மி பண்ணுறான். அப்போது எனக்கு என்னோடய சொந்த காரில் வர்றேன், என்னோடய காருக்கு நான் தான் பெட்ரோல் போடுறேன். அப்போ எனக்கு என்ன சார் இதில் வந்துட்டு வருமானம் இருக்கும்? அதனால் நாங்கள் வந்து கடந்த பிப்ரவரி ஒன்றாந்தேதியிலேருந்தே வந்து இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னாங்க. ஒரு பக்கம் வந்துட்டு இவங்க பண்ணுறது அநியாயமாக இருந்தாலும் இதை நம்ம நம்ம ஆழ்ந்து சிந்திக்க சிந்திக்க பார்த்தோன்னா நிறையா விஷயம் நமக்கு தெரிய வருது. இப்போ ஓலா நிறுவனம் என்ன பண்ணுது, ஓலா நிறுவனத்துக்கு வந்து எந்த ஒரு நிறுவனமும் பார்த்திங்கன்னா அந்த நிறுவனத்துக்குன்ட்டு வந்து இந்த எக்ஸ்பெண்டிச்சர் நிறையா செலவுகள் இருக்கும். அதாவது அவங்களுக்கு ஒரு நிறுவனத்துக்கான இருப்பிடம் இருக்கும். அவங்க வந்து நிறையா இப்போ ஒரு வா calltaxi ன்னு முன்னே இருந்தப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து அவங்களுக்கே வந்துட்டு டாக்ஸி சொந்தமாக கூட வச்சுருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்குன்னு நிறுவன கட்டணம் கட்டடம் இதெல்லாம் இருக்கும், எல்லாம் இருக்கும். இப்போ ஓலா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சாஃப்ட்வேர் வச்சே வந்து தான் இயங்குறாங்க அவங்க வந்துட்டு. ஏன்னா அவங்கள்ட்ட வந்து சொந்தமாக கார் எதுவுமே கிடையாது. ஏன்னா அதுக்குள்ளே வர்றவங்க தான் அவங்க சொந்த காரோடு வர்றாங்க. இவங்க வந்துட்டு இந்த சாஃப்ட்வேர் மூலமாக வந்து கட்டணத்தை தான் நிர்ணயம் பண்ணுறாங்க. இதில் என்ன பண்ணாங்க, இப்போ ஓலா, உபர், ரேபிட்டோ இந்த மாதிரிலாம் நிறையா வந்ததுக்கப்புறம் வாடிக்கையாளர்களை கவர் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஒரு பக்கம் அந்த வாகன ஓட்டிகள், அந்த டிரைவர்களுக்கு வந்துட்டு ஒரு அமௌண்ட்டு கமிஷன் கொடுக்கணும். அந்த கமிஷனை குறைச்சிட்டு வாடிக்கையாளர்கள் கட்டணத்தையும் வந்துட்டு அதே மாதிரி குறைச்சிறது. ஏன்னா அப்போ வந்து இவங்களுக்கு வந்து சேஃபாக இருந்துப்பாங்க, இவங்களுக்கு எந்த ஒரு கமிஷன்லேயும் வந்து பிரச்சனை வராது. இந்த பக்கம் டிரைவருக்கு குறைக்க வேண்டியது, அந்த இதை வந்து வாடிக்கையாளருக்கு குறைச்சி வாடிக்கையாளருக்கு வந்து ஒரு லாபம் கிடைக்கிற மாதிரி பண்ணிட வேண்டியது. அப்படிங்கிறப்ப இங்கே வந்து இந்த வாகன ஓட்டிகளாக இருக்கக்கூடிய டிரைவர்கள் வந்துட்டு அவங்க தான் இழப்பை சந்திக்கிற மாதிரி இருக்காங்க. அதனால் வந்து அவங்களும் சொல்லி சொல்லி பார்த்தாங்க. இப்போ வந்து இந்த மாதிரியான போராட்டம் பண்ணுறாங்க. இதை மொத்தத்தில் பார்த்தோன்னா நம்ம பாதிக்கப்படுறது வந்து வாடிக்கையாளர்கள் தான். ஏன்னா ஒரு ஐநூறுரூவா கொடுத்து போகிற இடத்துல வந்துட்டு ஆயரூவா கொடுக்கணுன்னா ரெண்டு மடங்கு கட்டணம் ஆகிடுது. ஏன்னா அப்போது இந்த நிறுவனம் இப்படி செயல்படுறது, இது இதை பற்றி வந்துட்டு கவர்மெண்ட் வந்து கணக்கில் எடுத்துகிட்டு இதை எப்படியாவது சரி பண்ணுறதுக்கு கூப்பிட்டு வச்சு பேசி ஒரு காம்ப்ரமைஸ் வாங்கப்பா, இந்த மாதிரி வாகன ஓட்டிகளே வந்து நீங்கள் வதைக்கிறீங்க, அந்த இன்னொரு பக்கம் வந்துட்டு மக்களுக்கும் இது வந்து பெரிய பாதிப்பாக இருக்குதுன்ட்டு. இப்போ அரசாங்கமே கூப்பிட்டு பேசலைன்னா கூட பாருங்களேன், இப்போது வாகன ஓட்டிகளும் இந்த மாதிரி வந்து ரேட்டு அதிகமாக்கிறாங்க. இதில் வந்து அவங்களுக்கும் லாஸ் தான். இப்போ நான் வந்து அந்த க ட்ரிப்பை வந்து நான் கேன்சல் பண்ணிட்டு நாங்கள் வந்து அப்படியே ரெண்டு பைக்கு ஸ்கூட்டியில் கிளம்பி தான் நாங்கள் போயிட்டோம். ஆனால் அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு லாஸ் தான். இருந்தாலும் வேறு ஒருத்தர் வேறு ஒரு கஸ்டமர் வந்து பரவாயில்ல போனது போதுன்ட்டு வந்து ஓகே பண்ணிட்டு போகத்தான் செய்வாங்க. ஆக வந்துட்டு டிரைவர்கள் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஒரு நேரம் க கிடைக்கும், புக்கிங் கிடைக்காம போனோம், இருந்தாலும் பரவாயில்ல நாங்கள் வந்து போராட்டத்தில் இறங்கிட்டோன்ட்டு அவங்க தீவிரமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்துட்டு ஓலா நிறுவனத்துக்கு உண்மையிலே வந்து இழப்பு தான் அது வந்துட்டு. அப்போ ஓலா நிறுவனம் தங்களோட இழப்பை புரிந்து கொண்டு, தங்கள் தவறை புரிந்து கொண்டு தங்களை திருத்திக் கொள்ள முன்வர வேண்டும். ஏன்னா வாடிக்கையாளருக்கு வந்து நாங்கள் வந்து குறைஞ்சதா பண்ணுறோம் அப்படின்ட்டு, வா நீ குறைஞ்சதா பண்ணுறதுன்னா வந்துட்டு உன்னோட கமிஷனில் நீ குறைச்சிக்கோ. ஏன்டா நீ வந்து வெறும் சாஃப்ட்வேர் வச்சுக்கிட்டே நீ இயங்கிக்கிட்டு இருக்க. ஏன்னா ஒரு வாகனம் ஓட்டினா அவர் வந்து சொந்தமாக காரை யூஸ் பண்ணுறாரு, அதற்கான பெட்ரோல் போடுறாரு, இந்த மாதிரி செலவுகள்லாம் அவருக்கு இருக்குது. அந்த காரில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆச்சுன்னா அதுக்கான மெயின்டெனன்ஸ் செலவுன்ட்டும் அவருக்கு இருக்குது. இத்தனை இதையும் வச்சுக்கிட்டு அவர் வந்து வருமானம் பார்க்க வேண்டியிருக்குது. இந்த பக்கம் வாடிக்கையாளர்களும் வந்துட்டு ஏதோ முன்ன வந்து நம்ம.
க வாடகை டாக்ஸி, நம்ம நம்மளாக வந்து புக் பண்ணுற டாக்ஸி ஆட்டோவில் வந்து எக்கச்சக்கமாக இருந்துச்சு. இது வந்து ஒரு ஃபிக்ஸட் ரேட்டாக இருக்குங்கிறனால தான் எல்லாருமே ஓலா உபர் இதுக்கெலாம் வர்றாங்க. அப்படி இருக்கப்போ வாடிக்கையாளர்களை நீங்கள் வந்து வதைக்கக்கூடாது. அதனால் ஓலா நிறுவனம் தங்கள் தவறை திருத்தி கொண்டு இப்போ இந்த மாதிரி வாகன ஓட்டிகளையும் கஷ்டப்படுத்தாமல், வாடிக்கையாளரையும் கஷ்டப்படுத்தாமல் சரியான ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணணும். இது சரியான ரேட்டுன்னு எதுக்கு பண்ணுறேன்ட்டா, இவங்க உடனே என்ன பண்ணுவாங்கட்டா, அந்த ஒன்று டிஸ்டன்ஸை கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணணும். இவங்க அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. இப்போ ஒரு ஒரு முந்நூறு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு இடம், இல்லை ஒரு இர ஒரு நூறு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு இடம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. அப்போ தொண்ணூறு கிலோமீட்டர் வர்றப்போ வந்துட்டு நீங்கள் வந்து ரேட்டு குறையணும். இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த தொண்ணூறு கிலோமீட்டரில் ஏதாவது ஒரு லேண்ட்மார்க் மாதிரி ஒரு முக்கியமான ஒரு இடம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே நிறையா பேர் வருவாங்க, இங்கே நிறையா பேர் ஏறுவாங்க அப்படின்னு அந்த இடத்துல வந்து ரேட்டை ஏற்றுவாங்க. நூறு கிலோமீட்டரில் வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு ரேட் வச்சுருப்பாங்க. ஒரு தோராயமாக ஒரு ஐநூறுரூவா வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கணக்கு. என்ன ஐநூறுரூவா வச்சுருக்காங்கன்னா அது தொண்ணூறு கிலோமீட்டர் வர்ற இடத்துல வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஐநூறுரூவா கம்மியாக இருக்கணும். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா அறநூறுவா வச்சுருப்பாங்க. இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஏமாற்று வேலை தான், மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு விஷயந்தான். ஒரு டேரிஃப் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஆகும், அந்த ஸ்டாண்டர்டே இவங்ககிட்ட இருக்காது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் திருத்திக்கணும். நீங்கள் வந்துட்டு ஒரு நிறுவனத்தை வந்துட்டு நடத்துகிறீங்க, வாடிக்கையாளர்கள் ஃபுல்லாக உள்ளே இழுத்துறீங்க, இழுத்ததுக்கப்புறம் உங்கள் போக்கில் இழுத்துட்டு போகிறதுங்கிறது வந்துட்டு இதுதான் பெரிய அந்த இம்சை. அந்த தனியார் கார்ப்பரேட் நிறுவனங்கள் பண்ணுறது ஒரு இப்போ நமக்கு இது டெலிஃபோன் சேவை கொடுக்குற நிறுவனங்களும் இந்த மாதிரி தான் நிறையா பண்ணுறாங்க. நம்ம எல்லோரையும் உள்ளே கொண்டாந்து இழுத்துருவாங்க, ஏர்டெல்லு இருக்கணும், ஜியோவாகட்டும். அதுக்கப்புறம் அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து ரேட்டு வச்சுருவாங்க. நம்மளும் வந்துட்டு வேறு வழி இல்லாமல் கட்டிக்கிட்டு போவோம். இல்லாட்டா இந்த நிறுவனத்தை விட்டு இன்னொரு நிறுவனம் போவோம், அவனும் அதே தான் பண்ணுவாங்க. இந்த மாதிரியானதை மாற்றிக்கோங்க. வாடிக்கையாளர்கிட்ட நியாயமான கட்டணத்தை வசூலியுங்கள். டிரைவர்களை இம்சைப்படுத்தாதீர்கள் என்று கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம்.